Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். நம்மளோட லிப்பில் இருக்க பிளாக் பிக்மெண்டேஷன் இது போகிறதுக்காக சில பேர் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து வந்து நல்லா லிப் நல்லா இருந்திருக்கும். கொஞ்ச நாள் ஆக ஆக பிக்மெண்டேஷன் வந்துட்டு ரொம்ப டார்க்காக இருக்கும். அவங்களுக்கான டிப்ஸ் தான் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி. ஸ்க்ரப்பு எப்படி பண்ணுறது, லிப் பாம் எப்படி பண்ணுறது, ஜிஞ்சரை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. நம்ம லிப்ஸை ஃபஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு தான் நம்ம லிப் பாம் அப்ளை பண்ண போகிறோம். அது வீட்டிலையே ரெடி பண்ணி ஹோம்மேடு லிப் பாம் தான். இஞ்சி வச்சு சூப்பராக இருக்கும். எக்ஸலண்ட்டான ஒரு லிப் பாம். வாங்க இப்போ எப்படி ஸ்க்ரப்பிங்க்கு நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அது கூட 1/4 டீஸ்பூன் ஹனியை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு 5-10 ட்ராப்ஸ் வந்து லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கூடயே இதே அளவுக்கு நான் வந்து காஃபி பவுடர் ஆட் பண்ணுறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போதுமானது. இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுகரோட அந்த சுகர் பார்ட்டிகல்ஸ் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது சின்னதாகிறதுக்காக. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணும்போது இன்கேஸ் நம்மளோட லிப்ஸ் வந்து சென்சிட்டிவ் ஏரியா தான், அப்படி இருந்ததுன்னா நம்மள அப்படியே கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக அது மெல்ட் ஆகும்போது, சைஸ் சின்னதாகும்போது நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம லிப்பில் அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்க்ரப் பண்ண போகிறோம். அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, கமெண்ட் பண்ணுறீங்க நீங்கள் வந்து, எனக்கு நான் என்ன யூஸ் பண்ணாலும் எனக்கு ரிசல்ட்ஸே கிடைக்கல, நான் என்ன பண்ணாலுமே எனக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கல, அப்போ அந்த டைமில் வந்து எனக்கு பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் பழைய மாதிரி ஆகிடுது அப்படின்றீங்க. மினிமம் நீங்கள் 1 வீக்கு கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. மீன்ஸ் நான் சொல்கிற வீடியோஸு, நான் சொல்கிற ஹேர் பேக்கு, ஸ்கின் கேர் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. அதுக்குள்ளே வந்து எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது வந்து க்ரீமோ கெமிக்கலோ, இன்கேஸ் நீங்கள் கெமிக்கல் ஆட் பண்ணி க்ரீம் உள்ளது கூட இவ்வளோ சீக்கிரம் ரிசல்ட்ஸ் கிடைக்காது. அதனால் நம்ம பொறுமை வேணும். கண்டிப்பாக நேச்சுரலாக நம்மளோட ஸ்கின்னையும் ஹேரையும் அழகாக வச்சுக்கணும், ரிசல்ட்ஸ் குட் ரிசல்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். மினிமம் 1 மந்த்தாவது கன்சிஸ்டன்சி வேணும். ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்ம எப்படி குளிக்கிறோம், ப்ரஷ் பண்ணுறோம், அந்த மாதிரி ஃபேஸ் பேக்கும் ஹேர் பேக்கும், ஹேர் பேக்கு வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணால் போதும். ஆனால் face pack weekly thrice or ட்வைஸாவது minimum நீங்கள் ட்ரை பண்ணினா தான் உங்களோட அழகாகவும் ஃபேஸை யங்காகவும் வச்சுக்க முடியும். நான் வந்து நிறைய டைம் சொல்லிட்டேன் கன்சிஸ்டன்சி வேணும்னு. எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பராக ஒரு மாதத்தில் ஒரு 10 to 20% results நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் அடுத்து நான் வந்து லிப் பாம் ரெடி பண்ண போகிறேன். இந்த லிப் பாம் பண்ணுறதுக்கு இஞ்சி தான் இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே. இஞ்சியை நல்லா ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கிரேட் பண்ணி எடுக்க போகிறோம். கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிரேட்டரையும் பிளேட்டு இதெல்லாம் வந்து நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ண போகிறோமோ, என்னென்ன யூஸ் பண்ண போகிறோமோ அதெல்லாம் நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 3 டேஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 1 மந்த் வந்து கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். நம்ம டெய்லி இந்த லிப் பாமை நைட் டைமில் அப்ளை பண்ணிக்கலாம். இஞ்சி வச்சு தான் பண்ண போகிறோம். இஞ்சியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது கூட என்னென்ன ஆட் பண்ண போகிறோன்னு ஃபுல்லாக பாருங்கள், சொல்கிறேன். நான் இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனை வந்து ஹீட் பண்ண போகிறேன். சிம்லேயே வைங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது ப்ரிப்பேர் பண்ணணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதை வந்து மீடியம் ஃப்ளேமில், அதாவது லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சர் ஆட் பண்ண போகிறேன். இது நீங்கள் வேணும்னா ஒரு பல்ஸ் மோடில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இது மிக்சியில் அடித்தாலும் அரையாது. அதனால் நான் அப்படியே அப்படியே ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணி அது லோ ஃப்ளேம்லேயே ஒரு மினிமம் ஒரு 2-3 மினிட்ஸ் அவ்வளோதான் போதும். லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது என்ன ஆகும்னா அதோட எசன்ஸ்லாம் அதில் இறங்கும். இஞ்சி வந்து நம்மளோட லிப்ஸில் இருக்க பிக்மெண்டேஷனை குறைக்கும். நல்ல சூப்பரான எஃபெக்டிவான, நிறைய பேருக்கு இஞ்சி வச்சு லிப் பாமான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ஆயுர்வேதத்துலலாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு இதுவரையும் வெளியில் தெரியாமல் இருக்குது. இஞ்சி நம்மளோட ஸ்கின்னுக்காக இருந்தாலும், நம்மளோட ஃபேஸுக்காக இருந்தாலும், லிப்ஸுக்காக இருந்தாலும், நம்மளோட லிப்ஸில் இருக்க அந்த டார்க்னஸ்ஸு, ஸ்கின் அப்படியே ஒரு ஒரு கோடு கோடாக நிறைய பேருக்கும் லிப்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு கோடு கோடாக வெடித்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணி கொடுக்கும். நிறைய அந்த டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணும், ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். ஆனால் நம்ம அப்ளை பண்ணும்போது சில பேருக்கு வந்து ஒரு சின்ன இரிட்டேஷன் இருக்கும். ஏன்னா இஞ்சில் நேச்சுரலாகவே அந்த இரிட்டேட்டிங் அந்த ஃபீல் இருக்கிறதுனால நமக்கு அது ஃபீல் ஆகும். அதனால் பரவாயில்லை, யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. நான் இது நல்லா வந்து லோ ஃப்ளேமிலே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இப்போ தான் நான் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபில்ட்ரு பண்ணால் நார்மலாக அது தனியாக வந்துடும். ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணணும்னு இல்லை, நார்மலாக வந்துடும். அதை கூல் பண்ணிக்கோங்க. கூல் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம ஆட் பண்ணதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் வந்து இந்த கோகோனட் ஆயில் நமக்கு கிடைக்கும். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு 10 ட்ராப்ஸ் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறேன்.
அது கூடயே ஒரு விட்டமின் இ கேப்சூல். இது எல்லாமே நம்மளோட லிப்ஸில் இருக்கிற அந்த டார்க்னஸை வந்து ரெடியூஸ் பண்ணி தரும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். ஒரே டைமில் உடனே மேஜிக்காக நடக்கும் நான் சொல்லவே மாட்டேன் எந்த ஃபேஸ் பேக்குமே. நான் நிறைய வீடியோஸில் நான் பார்க்குறேன் என்னென்னா, இப்போ அப்ளை பண்ணுவாங்க ஒரு ஃபேஸ் பேக்கு, உடனே அதை வைப் பண்ண உடனே ஃபேஸோட கலர் மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. பட் எனக்குமே அப்படியெல்லாம் நடந்ததில்லை. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னோடய ஃபேஸில் இருக்கிற பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸு, பிம்பிள்ஸு இதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும், உடனே ஆகாது. அதுக்கு பொறுமையும் வேணும், கன்சிஸ்டன்சி வேணும், ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். நான் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு, இது கூட வேணும்னா நீங்கள் ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட இப்போதைக்கு ஜெல் ரெடியில் இல்லை, ஃப்ரெஷ் ஆலோவேரா தான் இருக்குது. அதனால் நான் ஆட் பண்ணலை, ஸ்கிப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டி பவுலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 1 மந்த் வரையும் கேடு வராது. இதே வெளியில் வைக்கிறதுனா 3 டேஸ் வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருக்கிறத நம்ம ஆல்ரெடி ஸ்க்ரப் பண்ணியிருக்கோம் நம்மளோட லிப்ஸை. அதை வந்து வைப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த லிப் பாம் அப்ளை பண்ணிக்கலாம். நைட் டைமில் இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஓவர் நைட் விட்டுட்டு மார்னிங் எப்போதும் போல் நீங்கள் குளிக்கிறதுனா வாஷ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது, நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.